தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் UG, PG, PhD மற்றும் BEd சேர்க்கை நடைபெறுகிறது. சென்னை சோழிங்கநல்லூர் அருகே லாரி ஒன்று உரசிச் சென்றதில் பக்கவாட்டில் இருந்த பேருந்து நிழற்குடை மற்றும் கடைகளின் மேற்கூரை சேதமடைந்தன. சிறிய வாகனங்கள் செல்லும் சாலையில் சரக்கு லாரி வந்ததே மேற்கூரை சேதமானதற்கு காரணம் என்று குற்றம் சாட்டிய பொதுமக்கள், பேருந்து நிழற்குடையை சேதப்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற லாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் UG, PG, PhD மற்றும் BEd சேர்க்கை நடைபெறுகிறது. மாற்றத்தை விரும்புபவர்கள் மருதுபாண்டியர் கல்லூரிக்கு வாருங்கள்.